நாம கலப்பை பிடிச்சி உழுது உணவு தானியத்தை உற்பத்தி பண்றவங்க. நம்மளை நம்பிதான் பட்டணம் இருக்கு, பட்டணத்துல சனங்க இருக்கிறாங்க. நாம அனுப்புற உணவு தானியம் பட்டணத்துக்கு போகணுமே தவிர நாம இங்க போக கூடாது. அப்படியே நாமளும் பட்டணத்துல போய் குடியேறணும்னு வச்சுக்க, சனப்பெருக்கம் ஜாஸ்தி ஆகி போய் சோத்துக்கே கஷ்டம் வந்துடும். கிராமத்துல இருக்கிற சனங்கள்லாம் பட்டணத்துக்கு போய் குடியேறணும்னு நினைக்கிறதே தப்புயா, தப்பு.
வணக்கம் விவசாய சொந்தங்களே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து தேங்காய் சம்மந்தப்பட்ட வீடியோ தான். வீடியோ தொடர்ந்து ஒரு பதினஞ்சு இருபது நாளாக போட முடியலை. அது வந்து வீடு கிரகப்பிரவேசம் பண்ணோம், அப்புறம் அதை தொடர்ந்து தேங்காய் வெட்டுதல், ஏற்றுறது, அப்புறம் நடவு, கருதறுப்பு எல்லா வேலையும் ஒன்றா வந்துருச்சு. ஒன்றும் சமாளிக்க முடியலை. தம்பிக்கு காலேஜில் லீவு கிடைக்காததுனால வீடியோ தொடர்ந்து போட முடியலை. இனிமேல் அதை சரி பண்ணிக்கிறோம். நிறைய பேர் நிறையா ஃபோன் கால் பண்ணி கேட்டாங்க, இந்த மாதிரி வீடியோ நெல்லை பற்றி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, தேங்காயை பற்றி கேட்டிருந்தாங்க. இப்போ நாற்று விடுறதை பற்றி போட்டிருக்கோம், அடுத்து நடவை பற்றியும் போடுறோம். எங்கள் நடுவே அடுத்த வாரம் நட போகிறோம். அதை பற்றி விரிவான விளக்கம்லாம் நீங்கள் கேட்ட கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லிடுறோம். இப்போதைக்கு தேங்காய் ச தேங்காய் சம்மந்தமாக தான் நிறைய பேர் என்கொயரி பண்ணிகிட்ருக்காங்க. நிறையா பேர் ஃபோன் வர்றது வந்து ஒரு அறுபது பர்சன்ட் தேங்காயை பற்றி தான் இருக்கிறதுனால இப்போ தேங்காய் வீடியோ ஃபஸ்ட்டு போட்டுடலான்ட்டு போடுறோம். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கவங்க பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதாவது விவசாயிகளாக இருந்தாலும் சரி, வியாபாரிகளாக இருந்தாலும் சரி, தொழில் பண்ண போகிறவங்க எல்லாருமே ஒரு நமக்கு தெரிஞ்சது எல்லாம் தெரியும்னு சொல்லவில்லை, தெரிஞ்சதை ஏதாவது நாலு பேருக்கு தெரிஞ்சுக்கிட்டால் நல்லதுங்கிறதுக்காக தான் வீடியோ போடுறோம். அதனால் நீங்கள் உங்களுக்கு ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வீடியோவுக்கு போகலாம் வாங்க. இப்போ வந்து தேங்காய் விலை வந்து ஏறிக்கிட்டே தான் இருக்குது. தேங்காய் விலை வந்து உச்சத்தில் உச்சத்தில் இருக்குன்னே வச்சுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். இப்போதைக்கு ஒரு டன்னு வந்து கிட்டத்தட்ட அறுபத்தி மூணாயிரரூவா அறுபத்தி நாலாயிரரூவா வரைக்கும் போயிட்டுருக்கு. அதாவது மூளைக்காய் மூளைக்காய் விலை கூட போகிறதுக்கு காரணம் வந்து அதிகமாக வந்து இப்போ கொப்பரைக்காய் தான் கேட்குறாங்க. என்ன காரணம்னா எண்ணெய் எண்ணெய் விலை வந்து கிடுகிடுன்னு ஏறிக்கிட்டே இருக்குது. இரநூத்தி ஐம்பது ரூபா விற்றுக்கிட்டு இருந்த எண்ணெய் தேங்காய் எண்ணெய் இப்போ ஒரு லிட்ரு வந்து பத்து ரூபா, இருபது ரூபா, முப்பது ரூபா, நாற்பது ரூபான்னு ஏறி இப்போ கிட்டத்தட்ட ஒரு லிட்ரு நானூறுரூவா கிட்ட வந்துடுச்சு. உச்சகட்ட விலையேற்றம்னு சொல்லலாம். இப்போ கிட்டத்தட்ட நல்லெண்ணெய் எல்லாம் இப்போ நம்பர் ஒன்று நல்லெண்ணெய்ங்கிறது நல்ல எண்ணெய் அப்படிங்கிறதுக்காக தான் நல்லெண்ணெயை சொல்கிறது. அப்புறம் இதை வந்து அதிகமான பேர் அதிகமாக இதை கொலஸ்ட்ரால் இருக்குது, அது இருக்குது, இது இருக்குதுன்னு கெட்ட பேர் பண்ணியே வந்து தேங்காய் எண்ணெய் அதிகமாக யூஸ் பண்ணாத அளவுக்கு வச்சுருந்தாங்க. அது இப்போ வந்து எல்லா எண்ணெயோடையும் விலை கூட விற்கிறது இப்போ தேங்காய் எண்ணெய் ஆகிடுச்சு. அது தேங்காய் எண்ணெய் வந்து எல்லாத்துக்குமே பயன்படுத்துகிறாங்க. எல்லாமே நல்ல விஷயந்தான். விலை ரொம்ப கம்மியாக இருந்தப்பவும் தேங்காய் எண்ணெயை வந்து ரேஷன் கடையில் கொடுக்கணும்னு சொல்லி நிறைய பேர் கோரிக்கை வச்சுக்கிட்டு இருந்தோம் விவசாய சங்கத்துலேருந்தெல்லாம். அந்த மாதிரி எல்லாமே நல்லது நல்ல நல்லதை தொட்டு தான் இப்போது தேங்காய் எண்ணெய் அதிக பேர் பயன்படுத்துகிறாங்க, அதிக விலை விற்கிது. இன்னொன்று முக்கியமான காரணம் விலையேற்றத்துக்கு காரணம் வந்து தேங்காயோட உற்பத்தி ரொம்ப குறைவு. தென்னை மரம் வச்சுருக்கவங்க, தோப்பு வச்சுருக்கவங்களுக்கு வந்து இப்போ தேங்காய் நீங்கள் வந்து தேங்காய் விலை ஏறி போயிட்டு தென்னந்தோப்பு வச்சுருக்கவங்களுக்கெல்லாம் ரொம்ப யோ யோகம்தான் அப்படின்னு நினச்சிங்கன்னா தப்பு.
தென்னை தென்னந்தோப்பு வச்சுருக்கவங்களுக்கு வந்து இப்போது எத்தனை ஏக்கர் வச்சு பத்து ஏக்கர் வச்சுருக்கவங்களுக்கு வந்து ஒரு இருபதாயிரங்கா இருபத்தாயிரங்கா வந்துக்கிட்டு இருந்தால் கூட இப்போ அதில் சரி பாதி தான் வருது. அப்படிங்கும்போது அவங்களுக்கு போன வருஷம் டன்னு இருபத்தி ஐயாயிரரூவா விற்றதுக்கும் இப்போ டன்னு அறுபது எழுபது அறுபது அறுபத்தி ஐயாயிரரூவா விற்கிது. ஆனால் ஆவரேஜாக அவங்களுக்கு வர வேண்டிய லாபம் அதே தான் வந்துகிட்டு இருக்குது. தேங்காய் வெட்டுறதுக்கான கூலி, அதை பொறுக்கிறதுக்கு, அப்புறம் ஏற்றுறதுக்கு மெயின்டெனன்ஸு, அப்புறம் எல்லாமே கூட்டி கழித்து பார்த்தோம்னா கணக்கு ஒன்றா தான் வருது. ஆனால் தேங்காய் வெ விலை ஏற்றத்துக்கு காரணம், முக்கியமான காரணம் உற்பத்தி கம்மி தான். உற்பத்தி ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது, தேவை அதிகமாக போயிடுச்சு. அதிக பேர் கொப்பரைக்கு வந்து கேட்குறாங்க. கொப்பரைக்கு கேட்குறதுனால குடுமி காய், இந்த ச கோயிலுக்கு, கல்யாணத்துக்கு, ஹாஸ்டலு எல்லாத்துக்கும், ஹோட்டலுக்கு எல்லாத்துக்கும் தேவைப்படுற காய், இப்படி அவங்க ஒரு பக்கம் இது பண்ணுறதுனால தேங்காயோட டிமாண்ட் அதிகமானதுனால தான் விலை ஏறிக்கிட்டே இருக்குது. விலை இறங்குறதுக்கான வாய்ப்பு கிடையாது. அடுத்தது பண்டிகைலாம் நிறையா வருது, தீபாவளி வருது. இந்த மாதிரி விலை ஏ ஏறுறதுக்கு தான் வாய்ப்பு இருக்க ஒழிஞ்சு இறங்குறதுக்கான வாய்ப்பு கிடையாது. இன்னொன்று, தேங்காய் தேங்காய் தொழில் பண்ணலாம், என்ன ப அதாவது நாங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணலாமா, கொப்பரை பண்ணலாமா, குடுமி காய் வாங்கலாமான்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. நாங்கள் நேராகவும் வந்துட்டாங்க ரெண்டு பேர். நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, ஒவ்வொரு தடவையும் நாங்கள் சொல்கிறது என்னென்னா, நீங்கள் ஒவ்வொரு தடவையும் என்ன பண்ணலாம், நீங்கள் நிறைய பேர்கிட்ட விசாரிங்க, அதில் ஒன்றும் தப்பு கிடையாது. விசாரிச்சுக்கிட்டு என்ன பண்ணலாங்கிறத வந்து நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. அதாவது அடுத்தவங்க தம்பி சொன்னாங்க, அண்ணன் சொன்னாங்க, அம்மா சொன்னாங்கன்னு சொல்லி ஆரம்பிச்சிங்கன்னா அது நல்லது இல்லை. அதனால் நீங்களே நல்லா விசாரிங்க. தேங்காயை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்கிறது அப்படின்னா, தேங்காயை பொறுத்த வரைக்கும் நஷ்டத்துக்கு வேலையே கிடையாது. சரியா? நீங்கள் எப்படி பண்ணிங்கனாலும் லாபம் தான். நீங்கள் கொஞ்சமாக உங்கள் விரலுக்கு ஏற்ற வீக்கங்கிற மாதிரி சின்ன முதலீடாக போட்டு கொஞ்சமாக உங்கள் ஊரில் வாங்குங்க. கொஞ்சமாக நீங்கள் அதை வந்து தேங்காயை போய் வாங்குங்க. விவசாயிகள்ட்டேருந்து தேங்காயை வாங்கினீங்கன்னா ஓரளவு இன்றைக்கெல்லாம் வந்து இப்போது முப்பது ரூபா வரைக்கும் தேங்காய் வாங்கிட்டு வாங்கிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். முப்பது ரூபா வாங்குறாங்கன்னா அது அரை கிலோ உள்ள தேங்காய் உரிச்சோம்னா ஐநூறு கிராம் ஐநூற்றி ஐம்பது கிராம் வர்ற தேங்காய்க்கு தான் நான் விலை சொல்கிறேன். அதுலேயே வந்து உரித்து மூணு தேங்காய் வச்சா தான் ஒரு கிலோ வரும் அப்படின்னா நீங்கள் கணக்கு பண்ணிக்கங்க. இன்றைக்கி ரேட் வந்து ஒரு தேங்காய் ஒரு கிலோ அறுபத்தி நாலு ரூபா அப்படின்னோம்னா, நீங்கள் எங்கள் தேங்காய் வந்து எங்கள் தேங்காய் என்ன எப்போ எங்கள் தோப்பில் உள்ள தேங்காய் வந்து நாங்கள் முப்பத்தி ரெண்டு ரூபா வரைக்கும் நாங்கள் முப்பத்தி ஒரு ரூபா வரைக்கும் நாங்கள் கொடுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா கேரண்டியாக ஐநூற்றி ஐம்பது கிராம் வரும். அதே மாதிரி நாங்கள் எல்லா தோப்பும் நம்ம சொல்ல முடியாது. ஒரு தேங்காய் வந்து ஒரு ஒரு தோப்பில் உள்ள தேங்காய் வந்து சரியாக தண்ணி பாய்ச்சிருக்க மாட்டாங்க, சரியான சப்போர்ட் இருந்திருக்காது. அதை வந்து உரித்து மூணு தேங்காயை வச்சோம்னா தான் ஒரு கிலோ வரும். இல்லை ஒரு ரெண்டரை தேங்காய் ஆவரேஜாக வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் விலையை டிவைட் பண்ணிக்கணும். இப்போ ஒரு முந்நூறு முந்நூற்றி ஐம்பது கிராம் வர்ற மாதிரி நானூறு கிராம் வர தேங்காய் இருக்கும், நானூற்றி ஐம்பது இருக்கும், இப்படி பல மாதிரி இருக்கும். அதை நீங்கள் வந்து பார்த்து தான் இது பண்ணணும். தே மற்ற பொருள் மாதிரி ஒரே ஸ்டாண்டர்டாக நம்ம விலை ஃபிக்ஸ் பண்ண முடியாது. அதனால் தேங்காய் வாங்க தேங்காய் வாங்கி வியாபாரம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இதை கணக்கு பண்ணி மைண்டில் வச்சுக்கிட்டு நீங்கள் தேங்காயை வாங்குங்க. கொஞ்சமாக வாங்கினாலும் நிறையா வாங்கினாலும் நீங்கள் அதை வாங்கினீங்கன்னா அதுக்கு லாபக்காய் உண்டு. ஒவ்வொரு ஏரியாவிலையும் ஒவ்வொரு ஏரியாவிலையும் கண்டிப்பாக லாபக்காய் உண்டு. அது எங்கள் ஏரியாவில் ஆயிரம் காய்க்கு எண்பது காய் உண்டு. நீங்கள் உங்கள் ஏரியாவில் கொஞ்சம் மாறுதல் கூடலாம் குறையலாம், அது அவங்கவுங்க இது பண்ணது. அந்த மாதிரி நீங்கள் ஓரளவு நியாயமான விலையாக வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக உங்கள்கிட்ட தேங்காய் கொடுப்பாங்க. மற்ற மற்றவங்க மற்றவங்க வாங்குறத அனுசரித்து நீங்கள் கொஞ்சம் ஒரு ஐம்பது காசு ஒரு ரூபா சேர்த்து தரேன்னு சொன்னீங்கன்னா கொடுப்பாங்க. அதை வாங்கி நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் கொப்பரையாக பண்ணுறதா இருந்தாலும் கொப்பரை இப்போ நம்பர் ஒன் மார்க்கெட்டாக போயிட்டுருக்கு. ஏன்னா எல்லாத்தோடையும் கொப்பரை அதிகமான வாண்டடு. அதில் வந்து உங்களுக்கு கொட்டாங்கச்சி ஒரு டன்னு முப்பது முப்பத்தி ஆயிரரூவா போயிட்டுருக்கு. அந்த கொட்டாங்கச்சியும் எரித்து அதுலேயுமே நிறையா பேர் எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. நிறையா அதில் நிறையா இது யூஸ் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி அதில் ஒரு இதாகிடுது. அப்புறம் மட்டை வந்து நம்ம தேங்காய் உரிக்கிறவங்களுக்கு நம்ம இப்போ ஒரு தே ஆயிரம் காய்க்கு வந்து எழுநூறுவா கொடுக்குறோம். அப்புறம் பெட்ரோல் காசு அது என்ன கொடுக்குறோம்னு வச்சுக்கோங்களேன். அது ஒரு ஆயிரம் காய்க்கு உள்ள மட்டை வந்து நம்ம இப்போ கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறுரூவா, ஆயிரத்தி அறநூறு, ஆயிரத்தி எழுநூறு இந்த ரேஞ்சில் போயிட்டுருக்கு. ஒரு மட்டை ஒன்று அறுபது, ஒன்று எழுபது இந்த ரேஞ்சில் போயிட்டுருக்கு. அது நமக்கு ஓரளவு இந்த உரிய கூலி ஓரளவு இந்த செலவுக்கு வந்துடுதுன்னு வச்சுக்கோங்களேன். அது ஒரு வகையில் உங்களுக்கு லாபம்தான். இதெல்லாம் நீங்கள் கணக்கு பண்ணி நீங்கள் தேங்காயை வாங்கி தேங்காய் வியாபாரம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க பண்ணுங்கள். அதே நேரத்தில் நீங்கள் உங்களுக்கு தேங்காய் வேணும் அப்படின்னு தேங்காய் வியாபாரம் பண்ண போகிறோம் இந்த மாதிரி இந்த மாதிரி இந்த மாதிரி ஃபோன் தயவு செஞ்சு பண்ணாதீங்க. தேங்காய் வியாபாரம் என்ன எப்படி பண்ணலாம் என்ன செய்யலாம்னு யோ ஒவ்வொருத்தவங்களையும் நாங்கள் ஒரு பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் ஃபோனில் பேசிகிட்டு இருக்க முடியாது. நீங்கள் இதை பார்த்து பண்ணுங்கள். தேங்காய் தேவைப்பட்டுச்சுன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி தேங்காய் நீங்கள் எத்தனை டன் வேணாலும் நாங்கள் கொடுக்க முடியும். அதாவது நீங்கள் முன்னாடியே சொல்லி கன்ஃபார்ம் பண்ணிங்கன்னா, பச்சைக்காய் இப்போ போகிறதெல்லாம் இந்த பாருங்கள், இதெல்லாம் பச்சைக்காய் தான். பச்சைக்காயாக இருந்த கசங்கள் நிறைய பேர் கேட்குறாங்க. கசங்கள் போடுற அளவுக்கு தேங்காய் அது வந்து ரொம்ப பெரிய வியாபாரிங்க, ரொம்ப லட்சக்கணக்கில் ஸ்டாக் வைக்கிறவங்க தான் பண்ண முடியும். அதுக்கான வாய்ப்பு இல்லை இப்போ. ஏன்னா தேங்காய் எவ்வளோ வந்தாலும் அதை உடனே உடனே நம்ம உரித்து ஏற்றுற அளவுக்கு தான் இருக்குது. தேங்காயை ஸ்டாக் வைக்கிற அளவுக்குலாம் இல்லை. அது ஒரு பத்து நாள் கிடந்துச்சுன்னா அதான் கசங்கள்ங்கிறது. அது பிஸ்கட் கலரில் இருக்கும். அது வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறது இதுக்கெல்லாம் வந்து நல்லாயிருக்கும். அதுலேயும் கை பார்த்து எல்லாம் பண்ணி தான் கொடுப்போம். இன்னொன்று தேங்காய் வாங்குறவங்க நிறைய கேள்வி எப்படின்னா, தேங்காய் கலந்துருவீங்களா, சின்ன காய் பெரிய காயெல்லாம் ஒன்றா? அப்படிலாம் கிடையாது. தேங்காய் உங்களுக்கு எப்படி ஏற்றணும்னு நினைக்கிறீங்களோ, அதாவது பெருசு நம்பர் ஒன்று அந்த ஐநூற்றி ஐம்பது கிராம் உள்ளது ஃப்ரண்டில் ஏற்றிட்டு நடுவில் மீடியம் உள்ளது பின்னாடி பொடி காயின்னு சொல்லுவோம் பாருங்கள், அதை வந்து பின்னாடி ஏற்றுவாங்க. இல்லை நீங்கள் மூட்டையில் கட்டி வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் அது மாதிரி மூட்டையில் பிடிக்கிறது அந்த மாதிரியும் பிடிக்கலாம். எப்படி நீங்கள் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அது மாதிரி செய்யலாம். அதே மாதிரி கை பார்த்து தேங்காயை கை பார்த்து தான் ஏற்றுவாங்க. கை பார்த்து ஏற்றும் போது உங்களுக்கு இந்த வேஸ்டேஜு, அப்புறம் அதில் இந்த சில இருக்குது பாருங்கள் ஒல்லிக்காய், அது உரிக்கிறதுலேயும் கையை உரிக்கிறதுலேயும் வந்து சில காய் டேமேஜ் காய், இளநீ அரை அரை கொஞ்சம் முக்கால் காய், இளநீனா இளநியை முழு இளநியை வெட்ட மாட்டாங்க யாரும், அரை காய் இந்த மாதிரிலாம் வரும். அதெல்லாம் கை பார்த்து ஒதுக்கி தான் ஏற்றுவாங்க. அதுலேயும் வந்து பொடிக்காய், மீடியம், பெரிய காயின்னு சொல்லி எல்லாம் பண்ணி ஏற்றுறது தான். ஏற்றுறது எல்லாமே வந்து அந்த வாங்குறவங்களோட தான். அதாவது இப்போ உரித்து தேங்காயை கொடுக்குறது தான் எங்களோட வேலை. அதுக்கப்புறம் வாங்குறவங்களோட தான் டிரான்ஸ்போர்ட்டு, மற்றபடி அந்த ஏற்றுற கூலி, மூட்டையில் பிடிக்கிறதுனா மூட்டை, சாக்கு எல்லாமே அந்த மாதிரி தான். இதை பல தடவை சொல்லியாச்சு. பல தடவை ஃபோன் பண்ணி இது இதான இது சம்மந்தமான டவுட்டு தான் நிறைய பேர் கேட்குறாங்க. அதனால தான் நாங்கள் திருப்பி திருப்பி சொல்லிகிட்டு இருக்கோம்.
நீங்கள் தேங்காய் வியாபாரம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் அதாவது எவ்வளோ நீங்கள் முதலீடு போடுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு லாபம் கிடைக்கும். அவ்வளோதான். ஒரு டன்னு இன்றைக்கி அறுபத்தி நாலாயிரரூவா. இன்றைக்கி ஒரு ந ஒரு டன்னு இன்றைக்கி அறுபத்தி நாலாயிரரூவா விற்கிதுன்னா ஒரு டன்னுக்கு வந்து நீங்கள் ஒரு இப்போ மூளைக்காயின்னு வச்சுக்கோங்களேன், எங்கள் காய் எங்கள் காயின்னா கரெக்டாக ஒரு ரெண்டாயிரங்காய் ஏற்றினா ரெண்டாயிரங்காய் நாங்கள் உரிச்சோம்னாவே எங்களுக்கு ஒரு டன் வந்துடும். ரெண்டாயிரம் காய்க்கு ஒரு டன்னுக்கு கூட தான் வரும். எங்கள் தோப்பு காய் அந்த அளவுக்கு இருக்கும். அதேமாதிரி நீங்கள் அரை கிலோ சைஸ் உள்ள தேங்காய் வாங்கினீங்கன்னா அதை கணக்கு பண்ணிக்கோங்க. ஒரு டன்னு நீங்கள் அதாவது ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு காய் ரெண்டு இரநூறு ரெண்டு முந்நூறு வரைக்கும் போகும். அதாவது கிராம் குறைய குறைய உங்களுக்கு டன்னு ஏறிக்கிட்டே போகும். அப்புறம் மட்டைக்காய் வேணும்னு சொல்லி கேட்குறாங்க. மட்டைக்காய் கொடுக்குற அளவுக்கு வாய்ப்பு இல்லை. அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நாங்கள் சொல்கிறோம். மட்டைக்காய் நீங்கள் வாங்குற வாங்கி தேங்காய் வியாபாரம் பண்ணணும், தேங்காய் வியாபாரம் வாங்கி தேங்காய் வியாபாரம் நீங்கள் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஃபஸ்ட்டு உங்கள் ஏரியாவில் உங்களோட பக்கத்து பக்கத்தில் உள்ள விவசாயிகள்கிட்ட நீங்கள் அந்த மாதிரி பழக்க வழக்கத்தை ஏற்படுத்திக்கிட்டு வாங்க ஆரம்பிச்சுக்கோங்க. நீங்கள் டைரெக்டாக போய் மட்டைக்காய் வியாபாரிகள்கிட்டேருந்து வாங்கி நீங்கள் இது பண்ணிங்கன்னா அதில் லாபக்காயும் உங்களுக்கு குறையும். வியாபாரம் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு சொல்கிறேன். மற்றபடி உரிச்ச தேங்காய் வந்து மூளைக்காயாக இருந்தாலும் சரி, குடுமிக்காயாக இருந்தாலும் சரி, எந்த காயாக இருந்தாலும் சொல்லுங்கள். கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டிங்கன்னா நாங்கள் தேங்காய் ஏற்றி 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 விடுவோம். இந்த மாதிரி தான் கை பார்த்து கிளியராக ஏற்றி விட்ருவோம். அதில் ஒன்றும் இல்லை. அப்புறம் வந்து தேங்காய் விலை ஏறுறதுக்கு முக்கியமான காரணம் வந்து இந்த தேங்காய் பூ எடுக்கிறது, எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. தேங்காய் பூவெல்லாம் எடுத்து அதை வெளிநாட்டுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறதுனால தான் நம்ம ஊரில் உள்ள நம்ம ஊரில் எண்ணெய் ஆட்டுறதுக்கு இந்த மற்ற தேவைகளுக்கு தேங்காய் கொடுக்க முடியாமல் வாங்கி மொத்தமாக இது பண்ண வெளிநாட்டுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறதுனால தான் உள்நாட்டில் தேங்காய் தட்டுப்பாடு நிலவுது. அதனால தான் தேங்காய் விலை ஏறுது அப்படின்னு சொல்லி அது ஒரு காரணம் சொல்கிறாங்க. ஆனால் பார்க்க போகிற நேரத்தில் தேங்காய் வரத்து வந்து தோப்பில் சுத்தமாக குறைஞ்சி போயிட்டு அதுக்கான ஆனால் தேவைகள் அதிகமாகவே இருக்குது. வெளிநாட்டுக்கு அனுப்பணும், நம்ம ஊரில் உள்ள எண்ணெய் எண்ணெய்க்கு எல்லாம் நம்ம ஊர்லேயே ஆட்டுறதுக்கு கொப்பரை காங்கேயத்துலாம் இன்றைக்கி ஏகப்பட்ட மில்லு இருக்குது. ஏகப்பட்ட மில்லுலேயும் ஏகப்பட்ட வாண்டட் இருக்குது, கொடுக்க தான் முடியலை தேங்காய். அதே மாதிரி அப்புறம் இங்கே உள்ள இப்போ இந்த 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 போன மாதம் வைகாசிலலாம் ஏகப்பட்ட கல்யாணம் நடந்துச்சு. அதுக்கெல்லாம் தே தேங்காய் தேவைப்பட்டுச்சு. அப்புறம் நார்மலாக ஹாஸ்டலு, ஹோட்டலு, போக்குவரத்து இதுக்கெல்லாம் தேவைப்படுறதுனால தான் தேங்காயோட டிமாண்ட் அப்படியே தான் இருக்குது. உற்பத்தி அதிகமாகிறதுக்கு இனிமேல் பருவமழை ஆரம்பித்து இந்த வருஷம் பருவமழை எப்படி இருக்குன்னு தெரியல. தண்ணி பாய்ச்சறது, பருவமழை இதெல்லாம் நல்லா இருந்துச்சுன்னா தான் அடுத்த வருஷம் தேங்காயோட உற்பத்தி அதிகமானுச்சுன்னா எப்படியா இருந்தாலும் டன்னு ஐம்பது ரூபாய்க்கு கீழே வராதுன்னு தான், ஐம்பதாயிரத்துக்கு கீழே வராதுன்னு தான் சொல்கிறாங்க. இப்போ உள்ள கண்டிஷனுக்கு தேங்காய் விலை வந்து கன்ஃபார்மாக குறையாது. தேங்காய் வியாபாரம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க பண்ணுங்கள். தேங்காய் தேவைப்பட்டுச்சுன்னா சொல்லுங்கள்.
எந்த விதமான இதுவும் இல்லாமல் வரும். மட்டையும் நீங்கள் மட்டை சில பேர் வந்து மட்டை எப்படி விற்கிறதுன்னு தெரியல அப்படின்னு சொன்னால், மட்டையெல்லாம் இன்றைக்கி கயிறு ஃபேக்ட்ரியெல்லாம் ஏகப்பட்ட டிமாண்டில் தான் போயிட்டுருக்கு. கயிறு ஃபேக்ட்ரியும் கயிறே விலை ஏறி போயிட்டு மட்டை அவங்க வாங்கி இது பண்ணுறதுனால முன்னாடியெல்லாம் மட்டை வாங்குறதுக்கு ஆள் இல்லாமல் கிடந்துச்சு. இப்போ மட்டையும் நல்ல டிமாண்டாக தான் போயிட்டுருக்கு. மா அதுக்கான அவங்க உங்கள் உங்கள் ஏரியாவில் உள்ள கயிறு ஃபேக்ட்ரி வச்சுருக்கவங்கன்னா க பக்கத்து பக்கத்து ஊர்லலாம், அதாவது இருபது கிலோமீட்டர் இருபத்தஞ்சி கிலோமீட்டர்லலாம் வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. அதனால் மட்டைக்கும் ஒன்றும் டிமாண்ட் இல்லைன்னு சொல்ல முடியாது, நல்ல டிமாண்டு தான் போயிட்டுருக்கு. அதனால் இந்த மாதிரி நெறிமுறைகளை பின்பற்றி குறைந்த இதாக எதை யாராக இருந்தாலும் குறைஞ் குறைச்சலாக பண்ணுங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் நல்லா விவரத்தை தெரிஞ்சுக்கிட்டு எதாக இருந்தாலும் அனுபவம் தான் பெஸ்ட்டு. நீங்கள் எவ்வளோ தான் நீங்கள் அடுத்தவங்க சொல்லி கேட்டாலும் அனுபவம் தான் உங்களுக்கு நல்ல பாடத்தை கற்றுக் கொடுக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பித்து நீங்கள் செய்கிற தொழிலை மேன்மேலும் வளர வாழ்த்துகிறோம். தேங்காய் தேவைப்படுச்சுன்னா கூப்பிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.